இது எப்படி இது எப்படி இந்திய மாடு ஒன்று இங்கு அம்மா என்றே கத்துதே ஈரான் மாடு ஒன்று அங்கு அம்மா என்றே கத்துதே. பார்சி மொழியில் அமாவென்றோ மா என்று மாடு கத்தலையே காரணம்தான் புரியலையே மாட்டின் மொழியது மாறலையே மனிதர் மொழி மட்டும் மாறியதே இந்த காரணம்தான் தெரியலையே. ஐந்தறிவு கொண்டது மாடு ஆகுமே ஐந்தறிவு கொண்டது மாடு ஆகுமே இறைவன் படைத்த போதினிலே பொதுவான ஒற்றை வார்த்தையை கொடுத்திட்டே தன் தாயை அழைத்திட கொடுத்தானே மா மா என்றுதான் மாடு கத்துமே. இது இப்படி இது இப்படி மனிதர் மொழி மட்டும் மாறியதே என்பது உன் அடுத்த கேள்வி. உலகெங்கும் ஓர் மொழி ஆகி போனால் உலகத்தை ஒருவனே ஆட்சி செய்ய முயல்வானே. உலகெங்கும் ஓர் மொழி ஆகி போனால் உலகத்தை ஒருவனே ஆட்சி செய்ய முயல்வானே. மொழியும் ஒன்றே அரசனும் ஒன்றே என்றே பேராசையில் சொல்வானே. இது இப்படி இது இப்படி இது இப்படி இது இப்படி.